அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மோசஸ், உளவியல் ஜோதிட வாஸ்து கன்சல்டன்ட், சென்னையிலிருந்து. என் உயிரான ஈசனை முன்னிறுத்தி எவனாராலே அவன் தான் வணங்கி இந்த ஆவணி மாத பலன் இதை நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களேன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரிய பகவான் தன் வீட்டிலேயே ஆட்சி பெறுவார். ஸோ அப்போ ஆட்சி பெறும்போது என்னன்னாக்கா, இந்த பூர்வ புண்ணியம் என்பது இயற்கையாகவே இந்த காலகட்டத்தில் ரொம்ப செழிப்பாக இருக்கும், வளமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம பூர்வ புண்ணியம் அப்படின்ன உடனே உடனே நம்ம வந்து சொந்த ஊருக்கு தான் நினைப்போம். அப்படி கிடையாது. நமக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் இருக்குது, நம்ம உடம்புக்குள்ளேயும் ஒரு பூர்வ புண்ணியம் தன்மைகள் இருக்குது. ஸோ அந்த தன்மை இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிக செழிப்பாக இருக்கும். அதனால தான் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய சுப நிகழ்வு பண்ணுவாங்க, திருமணம் பண்ணுவாங்க நிறைய. பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முன்னாடி எல்லா திருவிழாக்கள்லாம் அப்படியே இருக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய சுப நிகழ்வுகள் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் சூரியனோட தன்மை நல்லா இருக்கும் போது, ஆத்மகாரகன் இல்லையா சூரியன். ஸோ அப்போ ஆத்ம பலம் வந்து இயற்கையாகவே எல்லாருக்கிட்டையும் பெருகி இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதுவும் இந்த காலம் இன்னொன்னாக்கா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கேது பகவானும் ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஸோ அப்போ என்னன்னாக்கா கேது வந்து என்னன்னாக்கா ஞானக்காரகன். ஸோ அப்போ ஞானக்காரகனான கேதுவும் இந்த இடத்துல இருக்கும்போது அவர் தான் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தின் நுண்ணறிவுக்கு காரகம் அவர் தான். ஸோ அப்போ என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் ஆன்மீகம் வந்து ரொம்ப செழிப்பாக இருக்கும். மக்கள்கிட்ட நிறைய ஆன்மீக நாட்டம் இருக்கும், நிறைய விஷயம் கோயில்களுக்கு போவாங்க, நிறைய பரிகாரங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னி ராசி எதையும் அவ்வளோ சீக்கிரமாக ஏற்றுக்கொள்ளாமல் எல்லாத்தையும் ஆய்வு செய்து அழுத்தமாகக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா ராசி அதிபதியான புதன் பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன் கடகத்தில் இருக்கார். ஸோ பதினோராவது ஸ்தானம் தான் லாபஸ்தானத்தில் இருக்கார். அப்போ தொழில் ரீதியான ஒரு லாபங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கும். ஏன்னா ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் எதிர்பார்த்த விஷயங்கள் அப்படியே தள்ளி போய் ஏமாற்றம் அடைகிற மாதிரி இருந்திருக்கும். அது எல்லாமே இப்போ லாபமாக மாறும். அதே போல் என்னென்னாக்கா படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் தடுமாற்றம் இருந்திருக்கும். படிப்பு கவனம் சிதறல, ஸ்கூலுக்கே போக மாட்டோம்லாம் அடம் பிடிச்சிருப்பாங்க. இப்போ எல்லாமே அந்த விஷயங்கள் மாறி படிப்பு சீராக இருக்கும், மகிழ்ச்சிகரமாக இருக்கும், எதிர்பார்த்த நிலை காட்டும் அதிகமாகவே இருக்கும். மேலும் என்னென்னாக்கா பன்னெண்டில் சூரிய பகவான் இருக்கிறதுனால அரசாங்கம் சார்ந்த விஷயத்தில் ஒரு விரயம் இருக்கும்.
கவர்மெண்ட்டுக்காக ஏதாவது பெனால்ட்டி கட்டுறது, இந்த மாதிரியான சூழல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கன்னி ராசி அரசியல்வாதியாக இருந்தாங்கன்னா இந்த காலகட்டம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் நிறைய எதிர்பாராத திடீர் ரைடு வர்றது, இந்த மாதிரியான நிகழ்வு எல்லாமே கன்னி ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். ஏன்னா சூழல்கள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் அந்த அளவுக்கு சரியாக இல்லை. ஏன்னா ஏழில் சனி பகவான் வந்து வக்கரம் அடைகிறார். அப்போ என்னன்னாக்கா வாழ்க்கை துணை சூழல்கள் சார்ந்த விஷயத்தில் ஒரு சிறிய பிரச்சனையை நோக்கி பயணிக்கிறார். அப்போ என்னன்னாக்கா நல்லா போயிட்டு இந்த விஷயம் திடீர்னு ரூட்டு மாறும். அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் எல்லாமே இருக்குது. வாழ்க்கை துணை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போய் ஆகணும். திருமணம்லாம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தினால கொஞ்சம் தள்ளி போடுவாங்க. இல்லை தேவையற்ற பிரச்சனைகள்லாம் வரும். இல்லை வரதட்சணை கேட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு லூஸ் டாக்கால் தேவையற்ற பேச்சாலேயே பிரச்சனைகள் வரும். அதனால் தேவையற்ற பேச்சுகளை கொஞ்சம் விட்டுருங்க. அதே போல் என்னென்னாக்கா திடீர்னு ஏதோ ஒரு விஷயத்தை ஹைட் பண்ணியிருப்பாங்க, இல்லை மறைத்து வைத்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெளி வந்துடும். அதனால் மிகுந்த மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும் கன்னிராசிக்காரங்க தான். ஏன்னா கன்னிராசிக்காரங்க குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சொத்து சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இந்த சொத்து டாக்குமெண்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பிரச்சனைக்குரியதாகவும் மாறும். அதே போல் என்னென்னாக்கா சொத்து சேர்க்கை இருக்கான்னா கண்டிப்பாக சொத்து சேர்க்கை இருக்குது. புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. இது வாகனம் வாங்கிட்டு அரசியல்வாதிகளுக்கு தான் இது ரொம்ப இக்கட்டான ஒரு காலகட்டம் சொல்லலாம். எதிர்பாராத திடீர் திடீர் பிரச்சனைகள், எங்கேருந்து பிரச்சனை வருதுன்னே தெரியாது. எவ்வளோ அடித்தாலும் தாங்குறான்ற மாதிரி தான் இருக்கும். திடீர் திடீர் பிரச்சனைகள், தேவையற்ற சட்ட சிக்கல்கள், இது எல்லாமே வரும். அதனால் வாகனத்தில் பயணிக்கிறவங்க கண்டிப்பாக கொஞ்சம் ரொம்ப கவனமாக பயணிக்கணும். எதிர்பாராத திடீர் விபத்துக்கள் எல்லாமே ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் எச்சரிக்கையாக இருந்தோன்னா நாம் வாழ்க்கையில் எல்லா விதத்தையும் கடந்து ஜெயிக்க முடியும். ஸோ இதை தான் நம்ம சொல்கிறோம். மேலும் என்னென்னாக்கா ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான ஏற்கனவே போட்ட ஜாமீன் கையெழுத்தால் இப்போல்லாம் பஞ்சாயத்து வரும். அதனால் எப்போதும் கன்னிராசிக்காரங்க யாருக்கும் ஜாமீன் கையெழுத்தை போட மாட்டீங்க போட மாட்டீங்க. யாராவது இருந்தீங்கன்னா இனிமேலும் போட்டுறாதீங்க. போட்டிங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனைகளை உங்களை தேடி வரும். உங்களை தான் தேடி கூப்பிட்டு போய் சாட்சி கையெழுத்து போட்டு விட்டு போவோம். சாட்சி கையெழுத்து போட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடைசியாக நீங்கள் தான் கேஸ் வாங்கிட்டு உட்காந்துருக்கணும். ஸோ அதனால் மிகுந்த கவனம் தேவை. அதே மாதிரி என்னென்னாக்கா நீங்கள் ஏதாவது ஒரு பெனால்ட்டி கட்டணும் அதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் ஒன்றாவது பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தீங்கன்னா பிரச்சனையாகும். ஸோ அதனால் ஏதாவது இந்த டேக்ஸ் பேமெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி வரி கட்ட வேண்டியது, இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா கரெக்டாக கட்டி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அது தொல்லையாக மாறும். இரட்டிப்பாக கட்ட வேண்டிய சூழல் எல்லாமே வரும். இந்த காலத்தில் பாக்கியங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மனைவி வகையில் ஒரு நல்ல ஒரு லாபம், மன மகிழ்ச்சியான விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக ரெண்டாம் திருமணத்துக்காக காத்திருக்கிறவங்களுக்கு எல்லாமே திருமணம் இருக்கும். முதல் திருமணம் தான் தடைப்படும். ரெண்டாம் திருமணத்துக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. மனைவி வழியாக பாக்கியங்கள் ஏற்படும். இதே கணவனாக இருந்தாங்கன்னா இதே மனைவி வழியில் ஆதாயம் உண்டு. இதே மனைவியாக இருந்தால் கணவரால் தொல்லை உண்டு. அதனால் என்னென்னாக்கா கன்னி ராசிக்காரங்கள் ஆண்களுக்கு அதிர்ஷ்டமாகவும் பெண்களுக்கு பிரச்சனைக்குரியதாக இருக்குது. அதே போல் என்னக்கா அரசியல் இருக்கிறவங்களுக்கு தொல்லையான காலம். ஸோ அதனால் என்னென்னாக்கா கூட இருக்கிறவங்களே உங்களை போட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் மாறணும். என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆவணி மாதத்தை இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடணும். என்ன பண்ணலான்னா உங்கள் கையால் விநாயகருக்கு சிதற தேங்காய் தான் உடைக்கணும், வேறு வழியே இல்லை. இதை டே வாரம் ஒரு முறை இதை கண்டிப்பாக நீங்கள் செய்யணும். இந்த நாலு வாரம் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் நீங்கள் செய்யணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் விநாயகருக்கு நீங்கள் சிதற தேங்காய் உடைச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்ட அந்த பிரச்சனைகள் எல்லாம் சிதறி தெரித்து ஓடும். அப்படி இல்லைன்னா பிரச்சனை வீடு தேடி வரும். ஸோ கவனமாக இருங்க. நாங்கள் சொன்ன இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.